மாற்றி சார் போயிட்டாரு.
சரி,
இல்ல, 12,900 எல்லாரும் பேணுமென்றதா இல்ல போச்சு. மற்றது எல்லா அரசு அதிகாரிகளையும் அதை இங்க நித்திர தூங்கணும். தயவு செய்து 5 வருஷத்துக்கு மேற்பட்ட அரசு அதிகாரிகளை யாழ்ப்பாணத்துல வச்சிருக்காதீங்க, வடமாகாணத்துல வச்சிருக்காதீங்க. அதுதான் மக்களுக்கு செய்கிற உதவியா இருக்கும். இது முக்கியமாக தலைவர் சந்திரசேகர் அவர்களுக்கு விடுகின்ற வேண்டுகோள்.
மிச்ச காசு அவர் தந்தது. அந்த சனமே பேசாம இருக்கு.
மெயின் பிரச்சனைகள் கதைக்கலாம்.
உங்களுக்கு எப்ப எப்பயுமே தந்துருக்கு? பாருங்க பாருங்க, வழக்கு பாருங்க. சரி, இதுக்கு வழக்கு போய்கொண்டு இல்லை, இதுக்கு வழக்கு போய்கொண்டிருக்கிறதுக்கு ஒன்றுமே செய்யல. அது இது சம்பந்தமா கதைக்கவே இல்லை.
கிடைக்கவே இல்லாத தெரியும்.
வழக்கு முடிஞ்சு தான் பார்க்கணும். இது இல்லாட்டி நீங்கள் வழக்கை வித்ட்ரா பண்ணணும், நாங்கள் இதை ஃபினிஷ் பண்ணணும்.
அவே வழக்கு தொடுத்து கொண்டே இருக்கிற மாதிரி இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு பதில், நல்ல பதிலும் கிடைக்கல.
அதான் நம்ம வழக்குகளுக்கு இப்படியான விஷயங்கள் வழக்குகளுக்கு போய் ஒரு நாளுமே முடிக்கல.
இதால
ஏன்னா நம்ம வேலை சம்பந்தமான விஷயம் தானே. அப்போ இதை இல்லாட்டி நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ரிட் எடுத்துருக்கோம். இதே கோர்ட் ஆஃப் அப்பீல்ல அங்கே நடக்குது.
அதுலதான் வழக்கு, அதெல்லாம் வழக்கு.
அதை கூட வேலை கொடுக்க சொல்லி சொல்ல இல்லையா?
ஓ, சுப்ரீம் கோர்ட் அன்றைக்கு இந்த மாசம் 16ஆம் தேதி கடைசியாக
ரெண்டாவது இது சம்பந்தமும் ஒன்றுமே கதைக்கல வழக்கு.
ஒன்றும் கைக்கல. திரும்ப திரும்ப டேட் போட்டு கொண்டிருக்கணும். இப்ப
ஓ, அப்படிதான் நடக்கும். அதான் இது இப்படியானதுல நீங்க சுப்ரீம் கோர்ட்டோட போறதை விட்டு போட்டு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியோட போய் காய்ச்சி தான் முடிச்சிருக்கோம்.
அவை அப்படித்தான் எங்களுக்கு ஐயா சொன்னவர் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்கள் ஒரு கட்சிக்காரர் இது சம்பந்தமா கதையுங்கோ, ஆனா மீடியாவுக்கு கொண்டு வராதீங்கன்னு தான் சொன்னவர்.
ஓ, இல்லை, இது சம்பந்தமா ஒரு வசனம் சொன்னாலும் கண்டம் ஆஃப் கோர்ட் தான்.
நாங்கள்
அதால நாங்கள் இதை வைக்கிறோம். அதை
ஓகே, இது என்னன்னு சொன்னால் காணி செய்து கொண்டிருக்கிறது நாங்கள், பசலையல் மானியங்கள் கொடுக்கிறது எதிர்த்தரப்புக்கு. எந்த எதிர்த்தரப்பு காணி வச்சிருந்தாங்க.
எதிர பண்ண
இப்போ நான் இது சம்பந்தமாக எல்லாருக்கும் காகிதம் அனுப்பிட்டோம். ஆனால் சட்டம் சொல்லுது, பயிற்சியல் சட்டம் 2011ஆம் ஆண்டு திருத்தப்பட்ட சட்டம் 90வது பிரிவின் கீழே பயிற்சிக்காரருக்கு மானியம் பசங்க கொடுக்க சொல்லு.
சரி, நான் இப்போ ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுறேன். எனக்கு காணி சம்பந்தமான நாலேஜ் லோயர்ட்டு தான் இருக்குது.
ஓ ஓ ஓகே, நான்
அவர்கிட்ட கொடுக்குறேன். அதை ஸ்டடி பண்ணி போட்டு நம்பர் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ நம்பர் இருக்கு, நம்பர் இருக்கு, நம்பர்
எது உங்கள் நம்பர்? இதுதானே?
ரெண்டு நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது எனக்கு.
ரைட், உங்களுக்கு அடித்து கேட்குறேன். ஓ, உங்களோட ஃபோன் நம்பர் இதில் இருக்கு தானே?
ஓ, கண்டக்ட் நம்பர் எழுதிக்கிறேன். ஓ,
கொஞ்சம் போட்டுருக்கீங்களா? அதை ஒரு கவுண்டரை சொல்லியிருக்காரு தானே.
அது இதில் வந்து இவன் வந்து வழக்குன்னு சொல்லிக்கிறேன்.
இது சம்மந்தம் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு காய்ச்சி எடுத்து தரலாம். அது பயப்பட தேவையில்லை.
வழக்கு காரணம் காட்டல, கேஸ் போட்டிருக்கு 66 66 ஒன்றும் செய்யலாது.
போலீஸ் கேட்குறோமா? சரி
ஓ, சிவில் வழக்கு தான் முடிவெடுக்க வேணும்.
சரி, வேறு ஏதாவது இருக்காமா?
சிவில் எனக்கு இல்லையே பேர்.
ஏதாவது
நான் உங்களுக்கு என்னன்னு உங்களுக்கு பார்க்கணும்.
அண்ணா
சிவில்ல வந்து
அது சம்பந்தமா வழக்கு நடக்க வசனமே கதைக்கல.
கதைக்கலாது.
கதைச்சா கண்டம் ஆஃப் கோர்ட் நீதிமன்றத்தில்
ஆனா நிறைய பாதிப்பு.
ஓ இல்ல, இதுல வந்து ஒண்ணுமே செய்யல.
அது தெரியும்.
66ல ஓ சிவில்ல குடியன்ற பேர் இல்லை, சிவில்ல குடி போனேன்.
அதுக்காக தானே வழக்கு போட்டுடுறீங்க. வழக்கு முடியதான் அது வரைக்கும் பண்ணுவோம். அது வரைக்கும் ஒன்றுமே செய்யலாம். வேணுமெண்டா உங்களுக்கு வேலை வேணுமெண்டா 140 வரைக்கும் வேலை வரலாம்.
எப்ப மீட் பண்ணலாம் பார்க்கலாம்.
ஆனா இது என்னென்ன ஒரு சரியான பதில் எங்களுக்கு
கால் பண்றீங்க நாளைக்கு?
இந்த அப்பாயின்மெண்ட் எல்லாம் அரசியலாக கொடுக்குற அப்பாயின்மெண்ட் தானே.
ஓகே.
அப்ப ஒரு அரசியல்வாதி வந்தவொடனே தனக்கு காய்ச்சி போட்டு கொடுத்து விடுறது. ஆனா இப்ப இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறபடியா அரசியல்வாதி இப்ப இல்லை, உங்களுக்கு அந்த அரசியல்வாதி இப்ப இருக்க மாட்டார். அப்போது கொண்டு செய்யலாது. வழக்கு இருக்கிறபடியா ஒன்றுமே செய்யலாம்.
ஆனா இது வெளிச்சத்துக்கு வர நாங்கள்
ஓ, அதான் வெளிச்சத்துக்கு வர வழக்கு இருக்கிறபடியா வெளிச்சத்துக்கு வந்து சரி, அது வேற என்ன கேட்க போறீங்களா? ஃபோன் பண்ண சொல்லுங்க. என்னடா ஒன்றுமே நன்றி நன்றி. ஓ, அது திருப்தியா முடியும். ஓ, கதை கதை. ஓ, அதெல்லாம் ஆமாட்டா இல்லை, லெட்டர்லாம் பண்ணி எல்லாம். சரியா? ஓகே, thanks sir. சந்திப்பேன் நான் வந்துட்டு. நன்றியா.
தூரத்துல இந்த புள்ள ஜூம் பண்ணி.
நான் அடிக்கிறேன். நான் எனக்கு தெரியும்.
சுமித்.
என்ன சம்பந்தமா?
இல்ல, அவர் எழுதியிருக்காரு கடைசியா நானும் அர்ச்சனா மாதிரி மாற வேண்டும் என்று அவர் லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்திருந்தார் அண்ணன்.
நான் பார்க்குறேன் ஐயா.
It must go international.
Right, நான் பார்க்குறேன். ஓகே, நன்றியா.
பேசுனதை அப்புறம் ஓகே இருக்கு.
ஓ, நான் நம்பர் உங்களுக்கு உங்கள் நம்பர் எங்கள் நம்பர் ஃபேஸ்புக்கில் இருக்கு ஐயா, நீங்கள் பார்த்துட்டு அடிக்கலாம்.
நான் ஓ நான் அடிக்க எடுக்கிறேன்.
சரி, ஓகே, மீண்டும் சந்திப்போம்.
ஓகே.
ஓ, நன்றியா. நான் அடிக்கிறேன், கால் எடுக்கிறேன்.
நான் உங்களை சந்திக்க வேண்டே வந்தேன்னா
நான் சரி பிஸியாக இருக்கேன். நன்றி நன்றி. ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். உங்க நம்பர் இருக்கா ஐயா?
மணி என்ன?
இதில் இரடாக்கு நம்பர் இருக்கா?
நம்ம ஊர் தான், நம்ம ஊர் தான்.
உங்களோட நம்பர் இருக்கா தாங்க. இந்த ஃபோன் பேனே இருக்கா?
இருக்கா?
ஐயா, உங்க நம்பர் இருக்கா தாங்க.
நான் தார்
ஆ ஆ ஆ ரைட். நீங்கள் என்ன
இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லையே. சரி, நீங்கள் கடிங்க வரும் சார். 077
இல்ல, நிறைய மிஸ் கால் அடிச்சாங்க. இப்ப நம்பர் வாங்கி அதனால மென்டலி சேவ் பண்ணிட்டேன்.
556
556.
என்ன செய்ய?
99 24.
என்ன நம்பர் தான் என்ன நம்பர் தான்?
அந்த குரூப்ல போட்டிருக்கேன் நான். வீடியோ கொடுக்க தொடங்கிட்டாவா?